நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் நாளை முதல் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் குருணாகல் மற்றும் உனதாகலை மாவட்டங்களிலும் இன்று அதிக உச்ச நிலையில் வெப்பம் காணப்படும் இதேவேளை சபரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் புத்தளம் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் மத்திய சபரகமுக மேல் வடமேல் கிழக்கு மற்றும் மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது அம்மாந்தோட்டை தொடக்கம் காதி ஊடாக கொழும்பு வரையான கரையோர பிராந்தியங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும் സബ്രകമുഖ മേൽ മഹാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും ഗാലി മറ്റു മാത്രി മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും ഐമ്പത് മില്ലിമീറ്റർ വരെയാണ് ഓരളവ് പലത്ത മഴ പെയ്യല എതിർക്കപ്പെടുന്നത് മത്തി സബ്രകമൂഹ മാഗണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിൽ കാൽ വേളയിൽ പനിമൂട്ടം കാണപ്പെടും பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும் புத்தளம் தொடக்கம் மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையான அத்துடன் மட்டக்களப்பு தொடக்கம் பொத்துவில் ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്ക സന്ദർഭങ്ങളിൽ കാറ്റ് കാറ്റു വീശു കടൽ പ്രാധ്യങ്ങൾ തക്കാലിക മികവും കൊന്തളിപ്പാ നിലയിൽ കാണപ്പെടും